அனைவருக்கும் வணக்கம். இனிய கார்த்திகை தீப தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாக வீட்டில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றினாலும் அந்த தீபத்தினுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்வது கார்த்திகை மாதத்தில்தான். வீட்டிலும் வெளியிலும் சரி, அதிகமான தீபங்களை ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு மாதம் என்றால் அது கார்த்திகை மாதம் மட்டும்தான். ஆகவே இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் பௌர்ணமி நாள் முருகப்பெருமானுக்கும் அண்ணாமலையாருக்கும் மிகச்சிறந்த ஒரு அற்புதமான நாள். ஆக இந்த தினத்தில் விளக்கேற்றக்கூடிய விஷயங்களில் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு சொல்லும்போது அதற்கு 100 மடங்கல்ல 1000 மடங்கான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதங்களில் பார்க்கும் பொழுது பரணி deepam என்பது கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்னர் வரக்கூடியது பரணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை முன்னிறுத்தி அதிகாலை பொழுது 4 மணிக்கு தீபங்கள் வீட்டில் ஏற்றி வைத்தால் அவை பரணி தீபமாகும். பரணி deepam ஏற்றி வைத்த பிறகு நீங்கள் இந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமாக உள்ளமுருகி சொல்லும்போது வீட்டில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். இருள் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு deepam ஏற்றி வைத்தால் இருள் எப்படி காணாமல் விலகி ஓடிவிடுகிறதோ அதே போல உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமை எனும் இருள் விலக, ஞானம் எனும் ஒளி பெருக தீபங்களை ஏற்றி வைத்தாலே போதும். ஏற்றிய தீபத்தை சிறிது நேரமாவது அந்த ஒளிச்சுடரை உங்களுடைய இரு கண்களால் பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயம் அந்த பிரார்த்தனைக்கு மகத்துவம் உண்டு. நம்முடைய ஆன்மீக இந்து தர்மப்படி தீபத்தை லக்ஷ்மியாகவே நாம் வணங்குகிறோம். தீபலக்ஷ்மிக்குண்டான ஸ்லோகங்கள் இருக்கிறது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் முழுமையாக கவனித்து கொண்டே வாருங்கள். தீப ஜோதி விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய mantiram உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்தாலே போதும், மகாலட்சுமியுடைய அனுகிரகமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் பொழுது அந்த தீப ஜோதியிடம் மனதார நீங்கள் பேசலாம். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் முன்வைத்து அந்த தீப ஜோதியிடம், தீப லக்ஷ்மியிடம் நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டினாலே நினைத்தது என்பது வெகு சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும், நலம் பெறுவீர்கள். vilakku ஏற்றுவதற்கான பலன்களும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். பொதுவாக காலை பொழுதில் ஏற்றக்கூடிய vilakku என்பது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினாலே உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து சேரும்.
நீங்கள் நினைத்தும் பார்க்க முடியாத குபேர ராஜ வாழ்க்கையை வாழலாம். அந்த நேரமானது எல்லா ஜீவன்களும் உயிர்களும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எழுந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலே அதனுடைய மகத்துவத்தை சொல்லி மாளாது. மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அதை பற்றி நீங்கள் பெரிதாக கருத வேண்டாம். நீங்கள் குளித்து முடித்து ஆத்மார்த்தமாக காலை கடன்களை முடித்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு அபூர்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். காலை பொழுதில் 4 மணிக்கோ 5 மணிக்கோ வீட்டில் தாராளமாக விளக்கு ஏற்றி வாருங்கள். அந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது வீட்டில் மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை வசீகரிக்கக்கூடிய நேரம். இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நவகோள்களினுடைய அருள் கிடைக்கும். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, மிக சங்கடமான நேரங்களாக இருந்தாலும் சரி, எதையும் மனதில் வைத்து கொள்ளாதீர்கள். காலையில் எழுந்து விளக்கேற்றுங்கள். அதே போல மாலையிலும் சரி, தீபங்கள் முறையாக சரியாக ஏற்றி வந்தாலே போதும். நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது தாமரை தண்டு திரியிலோ, பொதுவாக பஞ்சு திரியில் ஏற்றுவது மிக சிறப்பு. நூல் திரியில் ஏற்றாதீர்கள். சில நேரம் நூல் திரியை ஏற்றும் பொழுது விளக்கில் எண்ணெய் குறைவாக இருந்தால் அந்த நூல் திரியானது முழுவதுமாக கருகி விளக்கினுடைய தூய்மையை கெடுத்திடும். ஆக பஞ்சு திரி நீங்கள் பயன்படுத்துங்கள், அது இன்னும் நல்லது. தாமரை தண்டு திரி, வாழை தண்டு திரி, இப்படி நீங்கள் திரி வகைகளை கூட தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த கார்த்திகை தீபத்திற்கு மட்டுமல்ல, எப்பொழுது உங்கள் வீட்டில் விளக்கேற்றினாலும் இந்த 2 மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே வாருங்கள். விளக்கு ஏற்றிய பிறகு தீபத்தை கண்ணார கண்டு மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பிழையில்லாமல் கூறும்போதுதான் நீங்கள் விளக்கு ஏற்றிய பலனே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்னர் விளக்கு எப்படி ஏற்ற வேண்டும், எந்தெந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு செய்தால் 100% பலன் உங்களிடம் வந்து சேரும். விளக்கு திரிக்கும் பொழுது, அதாவது திரியை நீங்கள் எடுக்கும் பொழுது 2 அல்லது 3 திரிக்கப்பட்ட ஒரு திரியாகவே இருக்க வேண்டும். விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய் என்று பார்த்தீர்களேயானால் நல்லெண்ணெய், நெய் விளக்கு இந்த இரண்டுமே மிகச் சிறந்த ஒன்று. நீங்கள் வீட்டில் எப்பொழுதும் சண்டை, தகராறு, வாக்குவாதங்கள், மனக்கசப்போடு, கருத்து வேறுபாடோடு இருக்கிறீர்கள் என்றால் விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெயானது குளிர்ச்சியை தரக்கூடியது, ஆமணக்கு என்று சொல்வார்கள். இந்த ஆமணக்கு எண்ணெய் வீட்டில் ஏற்றுவதால் எப்போதும் எல்லோருமே ஒரு மன திருப்தியோடு மன சந்தோஷத்தோடு இருப்பார்கள். வீட்டில் சண்டை சச்சரவுகள் என்பது இருக்காது. நீங்கள் deepam ஏற்றக்கூடிய எண்ணெய் குளிர்ந்த ஒரு தன்மையாக இருப்பதால் வீட்டில் மகாலட்சுமியுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்பொழுதுமே விளக்கு ஏற்றக்கூடிய நிலையில் எண்ணெய் முழுமையாக இருக்க வேண்டும். விளக்கில் அறக்குறையாகவோ அல்லது கால் பங்கோ அரை பங்கோ இல்லாமல் அந்த விளக்கில் முழுமையாக இருக்கும்படியாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி வையுங்கள். அதுதான் சிறப்பு. எப்பொழுதும் விளக்கு குளிரப்படுத்தும் பொழுது கை விரலால் அல்லது பூக்களால் நீங்கள் ஓம் சாந்த சொரூபினியே போற்றி என்று சொல்லிதான் குளிரப்படுத்த வேண்டும். வாயில் ஊதியோ அல்லது கைகளால் ஆட்டியோ கை விரல்களாலோ நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்திவிடும். கவனமாக இந்த ஸ்லோகங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் ஸ்லோக mantiram. விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. இரண்டாவது, விளக்கை ஏற்றிய பிறகு நீங்கள் சொல்ல வேண்டிய mantiram. முதலில் சொன்னது விளக்கை ஏற்றும் போதே நீங்கள் சொல்ல வேண்டியது. இப்போது கேட்கக்கூடியது விளக்கை ஏற்றிய பிறகு நீங்கள் தீபத்தை நோக்கி பார்த்து சொல்ல வேண்டிய mantiram. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலருங் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த இரண்டு மந்திரங்களையும் விளக்கினை ஏற்றும்போது ஏற்றிய பிறகு இறைவனை நீங்கள் மனதார நினைத்து பிழையில்லாமல் கூற வேண்டும். அப்படி பிழையில்லாமல் கூறிவிட்டீர்களேயானால் விளக்கு ஏற்றக்கூடிய பலன் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையும். விளக்கு ஏற்றிய பிறகு ஒரு சிலர் இந்த சில தவறுகள் செய்வதால் விளக்கு ஏற்றிய பலனு கூட கிடைக்காமல் கூட போகலாம். அந்த தவற்றை யாரும் செய்யாதீர்கள். அதாவது விளக்கு ஏற்றிய பிறகு பெண்கள் தலை சீவக்கூடாது, வீட்டை கூட்டக்கூடாது, கூட்டிய குப்பையை இரவு நேரத்தில் வெளியே கொட்டக்கூடாது, துணிகளை முக்கியமாக துவைக்கவே கூடாது. அதே போல துவைச்ச துணிகளை காய வைக்கவும் கூடாது. விளக்கு ஏத்தின உடனே தலைக்கு குளிக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்களில் 3 நாளும் பூஜை அறையை தொடக்கூடாது. விளக்கு ஏத்தின உடனே சுமங்கலி பெண்கள் வெளியே போகக்கூடாது. கடைக்கு செல்வது, வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடத்தில் செல்வது, இப்படி உங்களுடைய நண்பர்களை சந்திக்க செல்வது என்று எந்த விஷயத்தையும் வைத்து கொள்ளக்கூடாது.
முக்கியமாக விளக்கேற்றியவுடன் சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக விளக்கு ஏற்றிய பிறகு யாருக்கும் காசு கொடுக்கக்கூடாது. விளக்கேற்றுற நேரத்தில் தூங்கக்கூடாது. விளக்கேற்றின பிறகு பால், மோர், உப்பு, தவிடு, சுண்ணாம்பு, அரிசி இந்த பொருட்களை யாருக்கும் நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. அதாவது வெளி நபர்களுக்கு கொடுத்து அனுப்பக்கூடாது. கவனமாக இவற்றை நீங்கள் எழுதி வைத்து கொள்ளலாம். மேலே சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றி வந்தாலே போதும். அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.